Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐம்பது பேருக்கு சிக்கன் சாப்பாடு சமைச்சு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லண்டன்ல இருந்த ஒரு சிஸ்டர் தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவரோட அப்பாவோட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபட்டிமா ராஜா. ஃபட்டிமா ராஜா அவர்கிட்ட பேரை சொல்லி கொடுக்க சொல்லியிருக்கிறா. அதால் இன்றைக்கி நாங்கள் கடை கடைன்னு சமைச்சு கொண்டு போய் அந்தோணியரப்பா கோயிலில் தான் இந்த சாப்பாடெல்லாம் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூடி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா? இப்போ இந்த சாப்பாட்டை கொடுத்தா அந்த லண்டனில் இருக்கிற சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கடை கடன்னு சமையலை ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்க, உள்ள வச்சுட்டேன், உள்ளே கொதிச்சு கொண்டு இருக்குது. அரிசியை போடுவோமா? இதில் குழம்புக்கு சட்டியை வைப்போம் சூடாட்டுக்கு. இங்கே பாருங்க, புடலங்காய் வெட்டி வச்சுருக்கேன். இன்றைக்கு புடலங்காய் வரை தான் போட போகிறேன். புடலங்காய் வரையும் சிக்கன் குழம்பு, முட்டை. இப்போ கடை கடன்னு செய்ய வேண்டியதான். சட்டி சூடாட்டுக்கும் அங்கால வந்து புடலங்காய்க்கு சட்டியை வைப்போம். மாறி வச்சுட்டேன் இந்த சட்டி இங்கே. ம் இது புடலங்காய்க்கு சூடாட்டும். சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன். இது சிக்கனுக்கு தாளிக்கிறதுக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புடலங்காய்க்கு சூடாட்டும். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு பாருங்க, புடலங்காய்க்கு கடுகு சேர்க்குறேன். அதோட பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம். இங்கே பாருங்க, சிக்கனுக்கு கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ இதுவும் வதங்கிறதுக்கும் இங்கால இதுவும் வதங்கிறதுக்கும். இப்போ பாருங்க, உள்ள நல்லா கொதிச்சிட்டு பார்த்தீங்களா, அரிசியை கழுவி எடுப்போம். வெயில் பார்த்தீங்களா நண்பர்களே, உங்களோட இடத்துல வெயில் அடிக்குது, எங்களோட இடத்துல சரியான வெயில், மழையே காணில்லை. அரிசியை போடுவோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். இங்கெல்லாம் இதுக்கும் சேர்க்குறேன். தக்காளி பழம் சேர்க்குறேன். உப்பு சேர்க்குறேன். கலந்துடுவோம். இப்போ உள்ள கொதிச்சுட்டு சி உள்ள கொதிச்சுட்டு இல்லை, உப்பெல்லாம் கலந்து விட்டாச்சு. சோறு அவியட்டுக்கும். குழம்பு தூளை சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இனி இங்கால பாருங்க, இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு கொஞ்சமாக மாசி கருவாடு போடுவோம். மாசித்தூள், இதோட கொஞ்சமாக கட்டத்தூள் கலந்து விடுவோம். இங்கால சிக்கனை சேர்ப்போம். உப்பு சேர்க்குறேன். ஏற்கனவே உப்பு மஞ்சள் போட்டு தான் கழுவி இருக்கிறேன். கொஞ்சம் சேர்க்குறேன். கலந்து விடுவோம். கலந்து விடுவோம். இப்போ மூடி விடுவோம் அவியட்டுக்கு. சேர்ப்போம். இதோட தேங்காய் பூ, மஞ்சள் தூள், உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். இந்த வடிவம் இந்த மாதிரி கலந்து விடுவோம். அவிஞ்சு வரட்டுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த புடலங்காயில் இருக்க தண்ணியிலே அப்படி அவிஞ்சு வதங்கி வரும். இப்போ சிக்கனை பார்ப்போம். பாருங்க, நல்லா அவிஞ்சு வருது. ஆகக்கூட அவிய விட தேவையில்லை. இதில் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால். இதோட முதலாம் பாலும் சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். குழம்பு கொதிச்சு வரட்டுக்கு. இதில் பாருங்க, வாசத்துக்கு வறுத்தரைச்சி வச்சிருக்கிறேன். பெருஞ்சீரகம், கடுகு, சின்ன சீரகம், ஏலக்காய், பட்டை எல்லாம் சேர்த்து வறுத்தரைச்சி வச்சிருக்கேன். தேங்காய் எல்லாம் சேர்த்து அதை சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ கொதிச்சு வந்தோடனே இறக்க வேண்டியான். சோறு அவிஞ்சிட்டு வடிக்க போகிறேன்.
நல்லா புடலங்காய் வடை ரெடி ஆகிட்டு இறக்குவோம். பார்த்தீங்களா, நல்லா சுவாசம் அந்த மாதிரி இருக்குது. மாசிக்கருவாடு வாசம் எல்லாம் சேர்ந்து. இப்போ குழம்பு இறக்க போகிறேன்னு பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. அடுப்பை நிப்பாட்டுவோம், இனி இறக்குவோம். அந்த வாசமே சும்மா அந்த மாதிரி இருக்குது. இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, சம்பா அரிசி சோறு. இங்கே பாருங்க சிக்கன் குழம்பு, முட்டை, புடலங்காய் வர. இனி நாங்கள் சாப்பாட்டை கட்டுவோம். இது வந்து சோறு. இன்றைக்கு மஞ்சள் சோறு சமைக்க இல்லை, இன்றைக்கு வெள்ளை சோறு தான். அதுக்கு பிறகு இது வந்து முட்டை, மேலே புடலங்காய் வர. அதுக்கு பிறகு சிக்கன் குழம்பு. இங்கே ஓடுது. ம் சிக்கன் குழம்பு இனி மூடுவோம். இந்த மாதிரி கடகடன்னு சாப்பாடெல்லாம் கட்டி எடுப்போமா. இப்போ சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. இனி கட்டி எடுப்போம் பேக்கில் வச்சு இந்த மாதிரி பேக். இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். சாப்பாடெல்லாம் கொண்டு இனி உள்ளே கொண்டு போய் கொடுக்க வேண்டியதான். பாருங்க, இன்றைக்கு வந்து திங்கக்கிழமை, ஆட்கள் குறைவாக தான் இருக்கேன்னு. கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சாச்சு பார்த்தீங்களா? கிறிஸ்மஸ் ட்ரீயை அங்கே பாலன்குடியில் வேலையும் நடக்குது. நான் உங்களுக்கு இறங்கி காட்டுறேன். சாப்பாட்டை கொடுத்துட்டேன். சாப்பாடெல்லாம் கொண்டு வந்தாச்சு, கொண்டு கொடுப்போம். இங்கே இல்லை, அங்கேயா?
பாலன்குடியில் இந்த முறை உயரமாக வச்சிருக்கேன். முதல் கொஞ்சம் பதிவாக இருந்தேன். நான் நினைக்கிறேன் எப்படியும் வரும் போல நீங்கால. அப்போ பாலை நெட்டாது ஆக்களுக்கு
இந்த படி இருக்கு.
ஆக்கள் ஏறிப்பியா தொட்டு கும்புற இல்லை எப்படி வேறமா நினைக்கிறேன். வடிவா இருக்கேன் பார்த்தீங்களா? நல்லா இருக்கேன். தம்பி வா வாங்க. என் சரியா பாலங்குடியில் வேலை நடக்குது. வாங்க உப்பு. ம் பேர் எல்லாமே இதில் இருக்குது. ஈஸ்டர் சண்டேல நடந்த குண்டு குண்டு தாக்குதலில் இறந்தாக்கள் எல்லாட்ட பேருமே இருக்குது. பார்த்தீங்களா? இதில் இந்த மாதா இருக்கிறாங்க, இந்த படம் எல்லாம் இருக்குது இதில். வாங்க, நீங்களும் எல்லாரும் அவைகளுக்காக ப்ரே பண்ணிக்கணும். ம் வாங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்துட்டீங்களா நண்பர்களே? நல்லா இருக்கா? பார்த்தீங்களா? குட்டி குட்டி போலெல்லாம் வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பாட்டெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். இந்த சாப்பாட்டை கொடுத்து அந்த லண்டனில் இருக்கிற அந்த சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். போயிட்டுடா.